ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ரெண்டாயிரத்தி பதினெட்டு ஐபிஎல் சீசனில் பார்த்தீங்க அப்படின்னா இருக்கக்கூடிய எட்டு அணிகளில் வந்து மிகச்சிறந்த ஓப்பனிங் வீரர்களை கொண்ட அணியாக வந்து சிஎஸ்கே அணி வந்து இருந்தாங்க. ஏன்னா அம்பத்தி ராயுடு மற்றும் வாட்சன் ரெண்டு பேரும் வந்து மிரட்டி எடுத்தாங்க. ரெண்டாயிரத்தி பதினெட்டு சீசனில் தான் வாட்சனும் சரி ராயுடும் சரி சென்னை அணிக்கு வந்து முதன் முதல்ல வந்து விளையாடுறாங்க. Dhoni வந்து மிகச்சரியாக அவங்க ரெண்டு பேருமே வந்து பயன்படுத்தினார். ஓப்பனிங்கில் வந்து ரொம்ப சிறப்பாக விளையாண்டாங்க. ஆனால் இப்போ பார்த்தீங்க அப்படின்னா சமீப காலமாகவே அம்பத்தி ராயுடு வந்து ரொம்ப மோசமாக வந்து சொதப்பிட்டு வந்துட்டு இருக்காரு. குறிப்பாக இந்திய நிலை இடம் கிடைச்ச போதுமே கூட மிடில் ஆர்டரில் வந்து ரொம்ப சொதப்பிட்டு வந்துட்டு இருக்காரு. அதனால பார்த்தீங்க அப்படின்னா சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியோட பயிற்சியாளரான ஃப்ளெமிங் வந்து ஓப்பனிங்கில் வந்து அம்பத்தி ராயுடு வந்து களமிறக்க வேணாம், வாட்சன் மற்றும் முரளி விஜய் இவங்க ரெண்டு பேரும் வந்து களமிறங்கி விளையாடட்டும் அப்படிங்கிற மாதிரி ஒரு அறிவுரையை Dhoni கிட்ட வந்து கேட்டிருக்காரு. ஆனால் Dhoni பார்த்தீங்க அப்படின்னா மறுத்திருக்காரு. ஏன்னா அம்பத்தி ராயுடுக்கு வந்து இந்த ஐபிஎல் சீசன் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு கட்டம். ஏன்னா வந்து இந்த ஐபிஎல் சீசனில் வந்து அதிரடியாக விளையாண்டு அம்பத்தி ராயுடு வந்து நல்லா சிறப்பாக விளையாண்டார் அப்படின்னா கண்டிப்பாக உலகக்கோப்பைக்கான போட்டியில் வந்து தனக்கான இடத்தை வந்து இந்திய அணியில் அம்பத்தி ராயுடு வந்து தக்க வச்சுக்குவார். அதற்கான வாய்ப்பை வந்து அம்பத்தி ராயுடுக்கு வந்து நம்ம தான் வந்து ஏற்படுத்தி கொடுக்கணும். அதனால வந்து இந்திய அணியில் அவர் சரியாக விளையாடலை அப்படிங்கிற காரணத்தினால ஐபிஎல் போட்டியில் அவருடைய ஓப்பனிங் இடத்தை வந்து மாற்ற வேணாம். ஐபிஎல் அப்படிங்கிறது வேற விதமான போட்டி, அதே சமயம் வந்து சர்வதேச போட்டி அப்படிங்கிறது வேறு. அதனால வந்து ஐபிஎல் போட்டியில் வந்து வழக்கம் போல வாட்சன் மற்றும் அம்பத்தி ராயுடு இவங்க ரெண்டு பேருமே வந்து தொடர்ந்து விளையாடட்டும் அப்படின்னு Dhoni வந்து அறிவுரை சொல்லியிருக்காரு. ஸோ வந்து ஃப்ளெமிங் ஒரு கருத்தை வந்து தெரிவிச்சிருக்காரு, Dhoni வந்து அதற்கு மறுப்பு தெரிவிச்சிருக்காரு. ஸோ சிஎஸ்கே நிர்வாகம் வந்து என்ன பண்ண போறாங்க, அம்பத்தி ராயுடு வந்து தொடர்ந்து ஓப்பனிங்கில் களமிறக்க போறாங்களா இல்லை ஓப்பனிங் வீரரை வந்து மாற்ற போறாங்களா அப்படிங்கிறத நம்ம வந்து பொறுத்திருந்து பார்ப்போம். இது போன்ற இன்னும் பல ஸ்போர்ட்ஸ் செய்திகளை தெரிஞ்சுக்க ரெட் கலர் பாக்ஸை கிளிக் பண்ணி நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் சிம்பலையும் கிளிக் பண்ணி எங்களுடைய அப்டேட் செய்திகளை உடனுக்குடன் தெரிஞ்சுக்கோங்க. நன்றி.